அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். அன்புள்ள சகோதரர்களே, சகோதரிகளே, இன்றோடு நான் ரமதானுக்குரிய 7வது நாளுக்குரிய அந்த ரெக்கார்டிங்கை நான் பதிவிடுறேன். இதில் நாங்கள் அல்லாஹ் இந்த உலகத்தில் ஒரு முஸ்லீம்ட பணி என்ன என்றதை நாங்கள் விளங்கி கொண்டு போகிறோம். அந்த வகையில் குரானில் உள்ள ஒரு இடம் உண்டு எங்களுக்கு. அல்லாஹ் முதல் மனிதனை படைக்கும்போது அந்த மலக்குமார்களோடு நடந்த அந்த சம்பாஷணை வந்து எங்களுக்கு எங்களோட பணியை சொல்கிறதுக்கு ஒரு கூடிய ஒரு இடமாக நாங்கள் விளங்கி கொள்ளலாம். وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ إِنِّي جَاعِلٌ فِي الْأَرْضِ خَلِيفَةً. உமது இறைவன் மலக்குமார்களை பார்த்து சொன்னான், நான் இந்த பூமியில் ஹலீஃபா ஒருத்தரை நான் படைக்க போகிறேன் என்று. காலு, அவர்கள் சொன்னார்கள், அத்தஜஅலு ஃபீஹா மன் யுஃப்சிது ஃபீஹா வயஸ்ஃபிகு திமா, அதாவது வனஹ்னு நுஸப்பிஹு பிஹம்திக வனுகத்திசு லக், நாங்கள் உனது புகழை கொண்டு புகழை சொல்லி நாங்கள் உன்னை தூய்மைப்படுத்தி கொண்டு உன்னை ஸ்தோத்திரம் செய்து கொண்டு இருக்கிற நிலையில் உலகத்தில் இரத்தம் சிந்தக்கூடிய பெரும் குழப்பங்களை விளைவிக்கக்கூடியவனையா நீ படைக்க போறாய் என்று மலக்குமார்கள் கேட்டாங்க. அப்போ அல்லாஹ் சொன்னான், கால இன்னி அலமு மால தஅலமூன். அல்லாஹ் சொன்னான், நீங்கள் அறியாததை நான் அறிந்தவன் என்று சொன்னான். வஅல்லம ஆதம் அல் அஸ்மா குல்லஹா, அல்லாஹ் ஆதமுக்கு எல்லா பெயர்களையும் அறிவித்து கொடுத்தான். சும்மா அரதஹும் அலல் மலாய்கா, பின்பு மலக்குமார்களுக்கு முன்னால் இவரை அனுப்பி, ஃபகால அம்பியூனி பி அஸ்மாஇ ஹவுலா இன் குன்தும் சாதிகீன். மலக்குமார்களிடம் அல்லாஹ் சொன்னான், நீங்கள் உங்களோட வாதம் இப்படி ஒருத்தரை படைக்க வேண்டிய அவசியம் இல்லையே என்ற மாதிரி கருத்தில் நீங்கள் சொன்னீங்களே, உங்களோட வாதத்தில் நீங்கள் உண்மையானவர்களாக இருந்தால் இந்த பொருட்கள் பற்றின அறிவை நீங்கள் எனக்கு சொல்லி காட்டுங்கன்னு சொன்ன போது, காலு சுபஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா, இறைவனே நீ மிகவும் தூய்மையானவன், நீ எங்களுக்கு அறிவித்து தந்ததை தவிர வேறு எதையும் நாங்கள் அறிய மாட்டோம். இன்னக அன்தல் அலீமுல் ஹக்கீம், நீ மிகவும் அறிந்தவன் மிகவும் ஞானம் உள்ளவன் என்று. அப்போது அல்லாஹ் கால யா ஆதம அம்பிஹும் பி அஸ்மாஹிம், ஆதமே இந்த விஷயங்களை பற்றின அறிவை பெயர்களை இந்த பெயர்களை பற்றி நீ உனக்கு எதுவும் தெரியுமா என்று அல்லாஹ் கேட்டபோது, ஃபலம்மா அம்பாஹும், அதை பற்றி எல்லாம் பற்றி தெளிவாக அவருடைய பெயர்களை பற்றி அதுக்குரிய அந்த அறிவு பின்னணியை ஆதம் மிக தெளிவாக வெளியிட்டார். வெளியிட்ட போது கால அலம் அகுல்லக்கும் இன்னி அலமு கைப ஸமாவாதி வல் அர்த், நான் உங்களுக்கு சொல்ல இல்லையா, வானம் பூமியில் மறைவானவற்றையெல்லாம் நான் அறிந்தவன். வஅலமு மா துபுதூன வமா குன்தும் தக்துமூன், நீங்கள் வெளியே சொன்னதையும் உள்ளத்தில் மறைத்து கொண்டதையும் நான் அறிவேன் என்று. பின்பு அல்லாஹ் சொன்னான், வக்குல்னா லில் மலாய்க்கத்தி ஸ்ஜுது லி ஆதம், பின்பு நாங்கள் மலக்குமாரிடம் சொன்னோம் ஆதமுக்கு சுஜூது செய்யுங்கள் என்று சொன்னோம். ஃபசஜது இல்லா இப்லீஸ், இப்லீஸை தவிர மற்ற அனைவரும் சுஜூது செய்தார்கள் என்று. அன்புள்ள சகோதரர்களே சகோதரிகளே, இந்த வரலாற்றில் அல்லாஹ் எங்களை படைக்கும் போது நடந்த இந்த சம்பாசனை எங்களோட பணியை நல்ல முறையில் எடுத்து காட்டுது. அப்போ அதில் அல்லாஹ் தாலா பாவிக்கிற அந்த வேர்டு, எங்களுக்கு நான் யார் என்று அல்லாஹ் பாவிக்கிற அந்த வேர்டை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டியது. வஇத் கால ரப்புக லில் மலாயிகத்தி இன்னி ஜாஇலுன் ஃபில் அர்தி ஹலீஃபா, நான் மலக்குமாரிடம் உங்களுடைய இறைவன் சொன்னான், நான் இந்த பூமியில் ஹலீஃபாவை படைக்க போகிறேன். அப்போ நான் இதுக்கு முன்னால் உள்ள இந்த ரெக்கார்டிங்லேயும் சொன்ன மாதிரி அந்தந்த பேர்வலை சரியாக விளங்கி கொள்ளணும். அப்போ தான் எங்களோட ரோல் விளங்கும். அப்போ இதுக்கு முன்னால் நாங்கள் முஸ்லீம் என்றா என்ன, அதோட கருத்து என்னான்னு பார்த்தோம். இப்போ நாங்கள் அந்த ஹலீஃபாவை நாங்கள் பார்த்து கொள்ள வேண்டியிருக்குது. ஹலீஃபானா ஹலஃப, மூன்று சொல் தான் அரபில் மூன்று சொல் அடிப்படையான சொல்லாக இருக்குமென்னு சொன்னேன். ஹலஃப என்றால் பின்னால் வந்தான் என்று சொல்கிறது, பின்னால் வந்தான் ஹலஃப. ஹலீஃபாண்டா பின்னால் வருபவர், அதுதான் மொழி கருத்து. ஆனால் பிரயோக கருத்தில் பிரதிநிதி என்றது பாவிக்கிறேன். பின்னால் ஒருத்தருக்கு பகரமாக வாரது என்ற நிலையில் ஹலீஃபா. உங்களுக்கு எல்லாம் தெரியும் என்னென்னா, இந்த ரசூல்லாவுக்கு பின்னால் வந்த அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி அந்த ஆட்சியாளர்களுக்கு வந்து ஹலீஃபா என்று சொல்கிறது. ஹலீஃபாண்டா அந்த எப்ரிவியேஷன் சின்னதாக சொல்கிறது. ஆனால் உண்மையிலே சொல்கிறது ஹலீஃபத்து ரசூல் இல்லா, அல்லாட தூதர்ட பிரதிநிதிகள் என்றதுதான் இந்த அங்கே சொல்கிற விஷயம். குரான்ல இருந்தே ஒரு சொல்ல, அந்த சொல் எப்படி பாவிக்கப்பட்டிருந்து பார்த்துக்கொள்வோம். இப்போ அதுன சூரத்துல் ஆராஃபில் 142வது வசனத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹு தாலாவை சந்திக்க போகிறது பற்றின ஒரு வசனம். وَوَعَدْنَا مُوسَى 30 لَيْلَةً وَأَتْمَمْنَاهَا بِعَشْرٍ فَتَمَّ مِيقَاتُ رَبِّهِ 40 لَيْلَةً. நாங்கள் மூசாவுக்கு 30 நாட்களோடு சேர்த்து இன்னும் 10 நாளை சேர்த்து இறைவனை அல்லாவை தந்த இறைவனை சந்திக்கிறதுக்கு 40 நாட்கள் வந்து சந்திக்கிறதுக்கான ஏற்பாட்டை செஞ்சு கொடுத்தோம். வக்கால மூசா, அப்போ அந்த சமூகத்தை விட்டுட்டு போக போகிறார், 40 நாள் ஒரு இடத்துல இருந்து தியானிக்க போகிறார். வக்கால மூசா லி அஹீஹி ஹாரூன், அப்போது மூசா தன் சகோதரன் ஹாரூனுக்கு சொன்னார், ஹாரூன் உஹ்லுஃப்னி ஃபீ கௌமி. அங்கே தான் ஹுல்ஃப் ஹாரூன் உஹ்லுஃப்னி ஹலஃப வருது. அதாவது மூசா தன் சகோதரர் ஹாரூனுக்கு சொன்னார், நீ இந்த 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 சமூகத்துக்கு எனக்கு பகரமாக நீ இருந்து கொள் என்று அவர் சொன்னார். வாஸ்லஹ், நல்லதையே செய்யுங்க, வலா தத்தபி சபீல முஃப்சிதீன், குழப்பக்காரர்களோட விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணாதீங்கன்னு. அப்போ இங்கே வருவது எனக்கு பகரமாக நீ இருந்து கொள் என்று அவர் சொன்னார்னு வருவது. அப்போ இதில் இருந்து நாங்கள் விளங்கி கொள்கிறோம்னா, அதாவது பகரமாக பிரதிநிதி என்று. அப்போ அல்லாஹ் சொல்கிறான், நான் இந்த பூமியில் ஹலீஃபாவை படைக்க போகிறேன்டா. மனுஷனுக்கு அல்லான்னு சொல்கிற அடுத்த சொல் தான் ஹலீஃபா. அப்போ என்னண்டா, பிரதிநிதியை படைக்க போகிறேன், என்ற பிரதிநிதியை நான் படைக்க போகிறேன் என்று அல்லாஹ் தாலா சொல்கிறான். அப்போ இதிலிருந்து எங்களுக்கு அந்த அப்போ இதில் இருந்தும் எங்களுக்கு விளங்கலாம் என்னன்னா எங்களுடைய பணி என்னான்னு நாங்கள் விளங்கலாம். அப்போ எங்களை பணி ஹலீஃபா அல்லாட பிரதிநிதி இந்த என்ன? அப்போ பிரதிநிதிண்டா ஒருத்தர் ஒரு இடத்துல வந்தால் என்னென்ன செய்வாரோ அதுக்கு பகரமாக நீங்கள் எனக்காக செய்யுங்க என்று அனுப்புறது தான் அந்த பிரதிநிதி. அப்போ அல்லாட பிரதிநிதிகள் என்றா என்ன? அப்போ அல்லாஹ் இங்கே வந்தால் என்ன செய்வான்? இந்த பூமிக்கு வந்தால் என்ன செய்வான்? அப்போ என்ன செய்வான்னா, இது அல்லாட பூமி என்ன? அப்போ அல்லாட பூமி என்றால் அப்போ அல்லாஹ் அவன்ட படைப்புகள் என்ன, அந்த மனிதர்கள்லாம் அல்லாட படைப்புகள். அப்போ அல்லாஹ் இரக்கம் உள்ளவன் என்ன? அப்போ இந்த பூமியில் வறுமைக்கிறத அவன் விரும்ப மாட்டான். வறுமைப்பட்டவங்களுக்கெல்லாம் அவங்க வறுமைகளை நீக்கிறதுக்கு எல்லாம் ஏற்பாடு செய்வான். அது மாதிரி அல்லாஹ் நீதமானவன் என்ன, அவன் எல்லா படைப்புகள் இல்லையா, எல்லாம் ஏஎம்பியும் சமன் என்ன. அப்போ சிலர் வந்து அதிகாரம் பெற்றவங்களாக இருந்து தங்களுக்கு கீழால் உள்ளவங்களை ஆட்டி படைக்கிறது, அவங்கள கொலை செய்கிறது, அவங்களுக்கு அநியாயம் செய்கிறது, அவங்கள பிரிசனில் போடுறது, அநியாயமாக இந்த விஷயங்கள் செய்கிறத அல்லாஹ் தடுத்து நிறுத்துவான், வறுமையை இல்லாமலாக்குவான். அதே மாதிரி அநியாயத்தை அல்லாஹ் நீக்கி வைப்பான். என்ன அல்லாஹ் தாலா ஜமீல், அல்லாஹ் அழகானவன். என்ன இந்த குப்பை கூலங்கள், அதாவது இந்த அழகில்லாத விஷயங்கள், மாசுகள், உலகத்தில் அழகில்லாத விஷயங்களை நீக்கி வைப்பான். என்ன அது மாதிரி இந்த மாதிரியான விஷயம் உலகத்தில் நியாயம், நீதி, வறுமை ஒழிப்பு, அந்த அதாவது கூலம் குப்பை இல்லாத ஒரு ஒரு மிகவும் பசுந்தான ஒரு நல்ல நேர்த்தியான ஒரு நிலைமை, ஒரு அறிவுள்ளவங்களாக மனிதர்கள் இருக்கிற ஒரு நிலைமை, இவ்வாறு ஒரு ஐடியல் வேர்ல்டொண்ட அல்லாஹ் ஏற்படுத்தி வைப்பான். காரணம் அது அல்லாஹ் படைத்த படைப்புகள், அவங்க யாரும் அல்லாஹ் வந்து பர்ஃபெக்டானவன், மிகவும் தூய்மையானவன், பெர்ஃபெக்டானவன். எனவே அவன்ட படைப்பு அவன்ட உலகத்தில் அதாவது முழுமை இருக்கிறதெல்லாம் மேக் ஷூர் பண்ணுவான். அப்போ நீங்கள் சொல்லுவோம், அப்போ நாங்கள் அல்லாட பிரதிநிதி என்றதை எல்லாரும் ஏற்றுக்கொண்டவங்க இல்லையே, நான் அல்லாட பிரதிநிதியாக நாங்கள் வாழ போகிறோம்ன்றதை அந்த அந்த டெர்மினாலஜியை அந்த இதை ஏற்றுக்கொண்டவங்க முஸ்லீம்கள். நான் எஸ், நீ எந்த நோக்கத்தோட எங்களை படைச்சாயோ நாங்கள் அந்த பிரதிநிதிகளாக இருப்போம். அப்போ நாங்கள் என்ன செய்யணும்? அப்போ இந்த உலகத்தில் வறுமையை நீக்கி வைக்கணும், நோய் நொம்பலங்கள் இல்லாத ஒரு நிலைமையை கொண்டு வரணும், மனிதர்கள் அறிவுள்ளவங்களாக இருக்கிறத மேக் ஷூர் பண்ணணும், போர் நடவடிக்கைகளை தடுத்து நிறுத்தணும், அராஜகங்களை அட்டூழியங்களை சின்ன குறைஞ்ச சம்பளத்துக்கு எல்லாம் மனிதர்கள் வாட்டி வதைக்கப்படுறதை தடுத்து நிறுத்தணும். இப்படி உலகத்தை ஒரு ஐடியல் வேர்ல்டாக மாற்றுற ஒரு நிலைமையை அல்லாஹ்க்கு பதிலாக நாங்கள் செய்கிறது. அது நீங்கள் ஏற்றுக்கொள்வீங்க தானே அந்த விஷயம். போர் இல்லாத நிலைமை ஏற்படுத்த வேண்டியவங்க யார்? ஒரு காஃபிரா செய்வான்? அது அல்லாட பிரதிநிதி தான் செய்யணும், அல்லாஹ்க்கு பதிலாக செய்ய வேண்டியவன். உலகத்தில் வறுமை இல்லாத ஒரு நிலைமையை கொண்டு வர வேண்டியவன் யாரு? அது முஸ்லீம் தான் கொண்டு வருவான். நோய் நொம்பலம் இல்லாத ஒரு நிலைமையை கொண்டு வரதுக்காக பாடுபட வேண்டியவன் யாரு? அது முஸ்லீம் தான் செய்வான். அல்லாஹ்க்கு பதிலாக நான் உனக்கு பதிலாக இதெல்லாம் செய்கிறேன் யா அல்லாஹ். அப்போ எனக்கு என்ன, நான் கஷ்டப்படலாம், நான் அதற்காக தாங்கி கொள்கிறேன் விஷயங்களை, எனக்கு என்ன, எனக்கு சொர்க்கம் கிடைச்சா போதும், இந்த உலகத்தில் நான் இதெல்லாம் தாங்கி கொள்கிறேன். அடுத்து இந்த சம்பாஷணையை பாருங்களே. அப்போ அல்லாஹ் தாலா சொல்கிறான், நான் இந்த பூமியில் மனிதனை படைக்க போகிறேன், ஹலீஃபா என்ற பிரதிநிதி. அப்போ அல்லாஹ் மலக்குமார்கள் சொல்கிறாங்க, நாங்கள் தான் உன்னை வணங்கி கொண்டிருக்கிறோமே, நாங்கள் உன்னை துதி செய்கிறோமே, உன்னை புகழ் பாடி கொண்டிருக்கிறோமே, பூமியில் ரத்தம் சிந்தக்கூடிய குழப்பங்களை ஏற்படுத்தக்கூடியவனையா நீ படைக்க போகிறான்னு கேட்குறான். அப்போ நீங்கள் அறியாததை நான் அறிந்தவன் என்று அல்லாஹ் சொல்கிறான்டா. இப்போ மலக்குமார்கள்ட்ட இப்போ அல்லாஹ் நிரூபிக்கணும், அப்படி நீங்கள் நினச்ச மாதிரி இல்லை மனுஷன் என்று சொல்கிறதா இருந்தால் எப்படி ஆதமை மாற்றணும் என்றால் ஒரு அதே மாதிரி புகழ் பாடுறவனா துதி செய்கிறவனா மாற்றி இந்த பாரு இவனும் துதி செய்வான், உங்களை விட நல்லா இல்லை உங்களோட சம அளவுக்கு செய்வான்னு காட்டணும். ஆனால் அப்படி செய்ய இல்லை அல்லாஹ் தாலா. அல்லாஹ் என்ன செய்கிறான்டா, இந்த பிரபஞ்சத்தை பற்றின இந்த உலகத்தை பற்றின பெரும் அறிவு பின்னணியை ஆதமுக்கு கொடுக்குறான். கொடுத்துட்டு அதுக்கு பிறகு மலக்குமார்களை கூப்பிட்டு கேட்குறான், இந்த உலகம், இந்த பிரபஞ்சத்தை பற்றி இந்த அறிவோட ஆழத்தை கேட்குறான். இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமாண்டு. மலக்குமார் சொல்கிறான், சுபஹானக்கு லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா, யா அல்லாஹ் நீ தூய்மையானவன், எங்களுக்கு ஒன்றும் தெரியாது, நீ எங்களுக்கு சொல்லி தந்தது அல்லாமல் வேறு எதுவுமே எங்களுக்கு தெரியாதுண்டு. அப்போ அல்லாஹ் சொல்கிறான் ஆதமுக்கு இதை பற்றின அறிவை நீ அவனுக்கு தெரிஞ்சால் சொல்லுன்னு சொல்ல, ஆதம் வந்து அதை பற்றின அறிவு எல்லாத்தையும் சொல்கிறார். அப்போ அங்கே நிரூபிக்கப்படுது, அதாவது நீங்கள் உங்களை விட இந்த விஷயத்தில் இவர் அறிந்தவர்ன்னு நிரூபிக்கப்பட்ட நிலை. அல்லாஹ் தாலா சொல்கிறான், நீங்கள் இவருக்கு சுஜூது செய்யுங்க அல்லது இவரை ரெஸ்பெக்ட் பண்ணுங்கன்னு சொன்ன நேரம் எல்லா மலக்குமார்களும் அவரை ரெஸ்பெக்ட் பண்ணாங்களாம். அப்போ இந்த சம்பவத்தில் இருந்த ஒரு விஷயத்தை நாங்கள் புரிஞ்சு கொள்ளணும் சகோதரர்களே. அதாவது அந்த மலக்குமார்களோட வேலை தான் அந்த தொடர்ந்து வணங்கி கொண்டிருக்கிறது, அதாவது புகழ் பாடிக்கொண்டும் வணங்கி கொண்டும் இருக்கிறது. அதே வேலை இல்லை ஆதம்ட பணி வேறு. அவருடைய விஷயம் என்னன்னா அவருக்கு அறிவு கொடுக்கப்பட்டிருக்குது, அடுத்து சுதந்திரம் கொடுக்கப்பட்டிருக்குது. மலக்குமார்களுக்கு அந்த சுதந்திரம் இல்லை. அப்போ தீர்மானிக்கிற உரிமை கொடுக்கப்பட்டிருக்குது. அப்போ இவங்க அறிவு கொடுக்கப்பட்டிருக்கிற பின்னணியில், சுதந்திரமும் கொடுக்கப்பட்டிருக்கிற பின்னணியில் அல்லாஹ்க்கு பதிலாக இவங்க என்ன செய்யணுமெண்டா தங்களோட அறிவை பயன்படுத்தி தங்களோட சுதந்திரத்தையும் பயன்படுத்தி இந்த உலகத்தை ஒரு நல்ல உலகமாக மாற்றுற வேலையில் ஈடுபடுவாங்க, ஈடுபடணும். இவன் மனிதன் வேலை அறிவு வேலை தான் இந்த பூமியில். அல்லாஹ் தாலா இந்த மனுஷனுக்கு வழிகாட்டத்தானே, முஸ்லீம்களுக்கு வழிகாட்டத்தானே குரானை இறக்கினது. அப்போ குரானை இறக்கினா எங்களோட வேலை ஒரு எங்கள்கிட்ட நான் அப்படித்தான் விளங்கி வச்சுக்கிறேன். நாங்கள் தொழுவுறது அதுதான் அல்லாவுக்கு நாங்கள் செய்கிறோம், அதுதான் எங்களோட முக்கியமான வேலை. அப்போ இறக்கின முதல் வசனம் என்னத்தை சொல்லணும்? என்னத்தை சொல்லணும்? தொழுவுறதை பற்றி, திக்ர் செஞ்சு கொண்டிருக்கிறத பற்றி என்ன சொல்லணும்? அப்படி சொல்ல இல்லை. அந்த முதல் வசனம் இக்ரா என்று தான் சொல்லுது. இக்ரா பிஸ்மி ரப்பி கல்லதி ஹலக், உன்னை படைச்ச வந்த பேரை உள்ளத்தில் இருத்தி நீ அறிவு தேடல்ல ஈடுபடுங்க என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். ஏண்டா சோர்லே, அதாவது அல்லாஹ் விரும்புகிறான்டா அவன் விரும்பின மாதிரி இந்த உலகம் இருக்கணுமென்று, அவன்ட விருப்பப்படி அவன்ட சட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்படணுமென்று. அல்லாஹ் தாலா நியாயமான அவன்ட படைப்புகள் இல்லையா, மறுமையில் எப்படி இருக்கும் என்றதை விடவோ அவன்ட படைப்புகள் என்ன. அப்போ அவன்ட படைப்புகள் இருக்கச்சுல யாரோ யாரோ வந்து அதிகாரத்தையும் பண பலத்தையும் பெற்று கொண்டுட்டு உலகத்தில் 90% ஏழ்மையிலையும் வறுமையிலையும் அறிவின்மையிலையும் அராஜகத்திலையும் அமைப்பில் இந்த உலகத்தை ஆக்க போகிறாங்கன்னா, அது வந்து ஒருத்தர் மனோ இச்சைப்படி இந்த உலகம்தான் தண்ட சொர்க்கம் இது என்ற பின்னணியில் ஷைத்தானை வணங்குறவங்க செய்கிற வேலை, அதை இந்த முஸ்லீம்கள் அனுமதிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த அறிவையும் தேர்வு சுதந்திரத்தையும் பயன்படுத்தி முழுக்க பிளான் பண்ணி அல்லும் பகலும் வேலை செஞ்சு அவங்க இந்த பூமியில நீதத்தை நிலைநாட்டுவாங்க. எல்லாருக்கும் சம பங்கு கிடைக்கணும், எல்லாருக்கும் வறுமை நீங்கின வாழ்க்கை கிடைக்கணும். அல்லாஹ்வை அல்ஹம்துலில்லான்னு சொல்கிற மனிதர்கள் எப்படி அழகான இறைவன் எங்களுக்கு என்று இந்த எங்கள்ட ஊடாக அல்லாஹ்வை விளங்கி கொள்கிற நிலைமையை இந்த முஸ்லீம்கள் உருவாக்கி கொடுக்கணும் என்றதுக்காக பாடுபடுவாங்க என்றது தான் இந்த இதுலேருந்து வர விஷயம். எனவே மலக்குமார்கள்ட அதே பணி இல்லை, இது மனிதண்ட பணி. மனிதண்ட பணி இந்த பூமியில் வந்து நியாயத்தையும் நீதத்தையும் வறுமை இல்லாத நோய் இல்லாத நிலைமையில ஏற்படுத்துறதுக்காக பாடுபடுறது. நான் சொல்லும்போது உங்களுக்கு அதை இதில் ஒரு அந்த டைம் போகுது, அதனால் ஒரு ஹதீஸ் சொல்லிட்டு இதை முடிக்கிறேன். என்னென்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அதாவது மன் சஅ லில் அர்முலத்தி வல் மசாக்கின் கல் காயிமி அஸ்ஸாயிம், அதாவது யார் ஏழைகளுக்காகவும் விடோஸ், அதாவது விதவைகளுக்காகவும் அவங்களுக்கு நல்வாழ்வு கிடைக்கணுன்றதுக்காக பாடுபடுறாரோ அவர் எப்போதும் தொழுகையிலையும் நோன்பிலையும் ஈடுபட்டு கொண்டிருக்கிறவருடைய அந்தஸ்தை பெற்றுக்கொள்வார் என்று. இன்னொருல இருக்குது என்னன்னா, யார் விதவைகளுக்காகவும் ஏழைகளுக்காகவும் பாடுபடுறாரோ, அவங்களுக்கு நல்வாழ்வு கிடைக்க பாடுபடுறாரோ அவர் அல்லாட பாதையில் இருக்கிறார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அப்போ அல்லாட பாதையில் இருக்கிறேன்னா என்னன்னு தெரியுதானே? ஒரு மனுஷன் வந்து கேட்குறாரு, அல்லாட பாதையில் போகிறது ஜிஹாதில் போகிறதுக்கு சமனான ஒரு ஒரு இதை சொல்லித்தர இயலுமான்னு அப்படி ஒன்று சொல்ல இயலாதுன்னு சொல்கிறான். இல்லை சொல்லித்தாங்களேன்னு சொன்னால், ஒருத்தர் அல்லாட பாதையில் எப்படி இந்த குதிரையை தட்டி விட்டுட்டு போகிறாரோ, பெய்த்துட்டு அவர் எத்தனை நாள் எவ்வளோ காலம் ஈந்துட்டு வருவாரோ அது வரைக்கும் நீ பள்ளியில் போகணும், பள்ளியில் போய் தக்பீர் கட்டணும், நீ நோம்பும் உன்ட நோன்பையும் ஆரம்பிக்கணும், அவர் வரும் வரைக்கும் அதே தொழுகையை விடாமல் நோன்பையை விடாமல் நீ இருந்து கொண்டிக்கணும், அதுதான் அதுக்கு சமமான இதுன்னு சொல்கிறார். அந்த அல்லாட பாதையில் இருக்கிற அந்த விஷயத்தை அதே மாதிரி நோன்பையும் விடாமல் தொழுகையும் விடாமல் இருக்கிற அவ்வாறான ஒரு தொழுகை ஒரு நோன்பாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிமுகப்படுத்துகிறாங்களோ, யார் ஏழைகளுக்காகவும் விதவைகளுக்காகவும் பாடுபடுவாரோ அவர் அவ்வாறான பாக்கியத்தை பெற்றுக்கொள்வார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. இதைத்தான் நான் சொல்கிறேன்.
எனவே வந்து எங்களோட பணி இதெல்லாம் உலகத்தில் நடக்கிற அநியாயங்கள், அட்டூழியங்கள், ஏற்றத்தாழ்வுகள் எல்லாத்தையும் விட்டு கண்ணை மூடிக்கொண்டு நாங்கள் பள்ளியில் இருந்து கொண்டு டைமுக்கு டைம் தொழுகிறதும் தஹஜ்ஜத்தும் அதுவும் இதுவும் என்று சொல்லிட்டு அதை வந்து அப்படி அதில் சுகம் காண்றது அல்ல விஷயம். சல்லல்லா அல்லாஹ் ஒரு மனுஷன் அதை ஒரு மலக்கு அனுப்பினானா ஒரு கிராமத்தை அழிக்கிறதுக்கு. அப்போ அந்த மலக்கு போய்த்துட்டு வந்து சொன்னாராம், இந்த இதில் 500 வருஷ காலம் அவனை தொழுது கொண்டே இருக்கிற ஒரு மனுஷன் நிற்கிறான். அல்லா தஆலா சொன்னானா, அவனை முதலாவது அழிங்கன்ட்டு அழிச்சிட்டு அழிக்கிறதோட அந்த கிராமத்தை அழிங்க. ஏன் அப்படி என்றால் அவனை சுற்றி அல்லாட கட்டளைகள் மீறப்பட்டு கொண்டு வந்தது. அதை பற்றி அவன் ஒரு சொட்டு கண்ணீர் வடிக்கையில் அவர் தொழுகை, அவர் அல்லாவுக்காக தொழுகிறாரோ, அது ஒரு சைக்காலஜிக்கல் என்டர்டைன்மெண்ட், அதுக்காகத்தான் அவர் செய்கிறாரு. அவரை முதலாவது அழிங்கன்னு அல்லாஹ் தஆலா சொல்கிறான். எனவே எங்கள்ட பணி என்றது என்னன்னு இப்போ நீங்கள் விலையும் கொண்டா சரி. அதாவது எங்களோட பணி அறிவோடு சேர்ந்து உலகத்தில் நல்லதுகளை நிலைப்படுத்துறதுக்காக உலகத்தை ஒரு சூட்சமான ஒரு இடமாக மாற்றி வைக்க பாடுபட்டு கொண்டே வாழணும். இதுக்கு மத்தியில் நாங்கள் அல்லாஹ் கிட்ட போயிட்டு அல்லாஹ்வோட நினைவை பெற்றுக்கொள்றதுக்காக நாங்கள் தொழுகைக்கு போகிறதும் நோன்பு பிடிக்கிறதும் என்றது வரணும். என்று அந்த அந்த பேலன்ஸை நாங்கள் விளங்கிக் கொள்ளணும். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.